எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து ஆஃபீஸ்க்கு போகிறவங்களுக்கு டக்குன்னு தக்காளி சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு 2 பேருக்கு வந்து தக்காளி சாதம் வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தக்காளி நல்லா அந்த மாதிரி சிவப்பான ஒரு 5 தக்காளி எடுத்துக்கோங்க. அதை எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா கூலாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil subscribe பண்ணுங்கள், லைக் கொடுங்க. நன்றி. அதுக்கப்புறம் கடாயில் வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு, அதுக்கப்புறம் வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. அரைச்சி வச்சு அந்த தக்காளி விழுதை எடுத்து நல்லா அதில் போட்டுட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டுங்க. 2 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, குழம்பு மிளகாத்தூள். ஒரு ஸ்பூன் உப்பு வந்து போட்டாச்சு. அதுக்கப்புறம் நல்லா கிண்டு கிண்டுன்னு கேஸ் ஸ்டவ்லேயே ஃபஸ்ட்டு ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு நல்லா இந்த இதான் பதம், அந்த பதம் வர்ற அளவுக்கு நல்லா கிண்டு கிண்டுன்னு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சுட்டு நல்லா மூடி மூடி வச்சு அந்த மாதிரி கிண்டி எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு கப்பு மஷின் கப்பில் வந்து பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். அதை வந்து கழுவிட்டு அதை வந்து குக்கரில் போட்டுட்டு எந்த அளவுக்கு கப்பில் வந்து பாஸ்மதி அரிசி எடுத்தீங்களோ அதே கப் அளவுக்கு 2 பங்கு வந்து தண்ணி எடுத்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கண்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து அது ஆறி அந்த குக்கரில் ஆறுனதுக்கப்புறம் அதை எடுத்து அந்த கடாயில் வந்து அந்த தக்காளி இதெல்லாம் வதக்கி வச்சதில் அதில் போட்டுட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிடுங்க. அப்புறம் அதை எடுத்து வந்து டிஃபன் பாக்ஸில் எடுத்து வச்சுக்கோங்க. கொத்தமல்லி துவையல் வந்து அதுக்கு அரைச்சி வச்சேன். உங்களுக்கு பிடிச்சதை அரைச்சி சாப்பிடுங்க. நன்றி. இப்போ வந்து சப்பாத்திக்கும் பூரிக்கும் வந்து உருளைக்கிழங்கு சட்னி எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு உருளைக்கிழங்கு வந்து ஒரு 1/4 கிலோ வாங்கிட்டு அதை நல்லா கழுவிட்டு அதை சாப்பிங் போர்டில் வச்சு வட்ட வட்டமாக வெட்டி எடுத்துக்கோங்க. வெட்டி எடுத்துகிட்டு அதை வந்து எடுத்து குக்கர் ஒரு 3 லிட்டர் குக்கரில் வந்து அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி வந்து ஒரு 200 ml ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கேஸ் ஸ்டவ் மேலே வச்சுட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் ஃபுல்லாக வச்சுட்டு ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டுட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் மீடியத்தில் வச்சு ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து அதை தனியாக எடுத்து வச்சு அதை ஒரு சின்ன தட்டை எடுத்து அதில் வந்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அந்த தட்டில் வந்து இப்படி இந்த மாதிரி பரப்பி வச்சுருங்க. அது காஞ்சு நல்லா ஆறி வரட்டும். அப்புறம் வந்து ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க, 3 பச்சை மிளகாய், மெஷரிங் கப்பில் வந்து ஒரு அரை கப்பு வந்து பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பொட்டுக்கடலை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து ஒரு வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாவை வெட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கடாயில் வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த வெங்காயத்தையும் அந்த பச்சை மிளகாவையும் அதில் போட்டுக்கோங்க. நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டு நல்லா வந்து இருந்ததுக்கப்புறம் தண்ணி வந்து ஒரு 1/2 லிட்டர் எடுத்து ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச அந்த பொட்டுக்கடலை எடுத்து அதையும் எடுத்து அதில் போட்டுட்டு அந்த தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து உப்பு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த உரிச்சி வெட்டி வச்ச அந்த உருளைக்கிழங்குல வந்து அதை வந்து அந்த தோலை எடுத்து உரிச்சிட்டு அதுக்கப்புறம் எல்லா உருளைக்கிழங்கையும் ஸ்மாஷ் பண்ணிவிட்டு கையால் ஸ்மாஷ் பண்ணிவிட்டு அதில் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பதம் வந்து அந்த கடாயில் இருக்கிற தண்ணி வந்து எல்லாம் ஊற்றி எல்லாம் பதம் வந்து இந்த இதான் வர்றது பதம் அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து அந்த அந்த கடாயை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி வந்து இந்த பதம் வந்து இந்த அளவுக்கு இந்த அப்படி வரும். வந்ததுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்து இதான் வந்து பதம். அது வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க கேஸ் ஸ்டவ் ஃப்ளேமை. அதுக்கப்புறம் எடுத்து பூரிக்கு சப்பாத்தி வச்சு சாப்பிடுங்க. நன்றி.